அன்பிற்கினிய உழைக்கும் மக்களை, தோழர்களே, ஆங்காங்கே இந்த பொதுக்கூட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கும் கோவை வாழ் நண்பர்களே, ஒரு புதிய உங்களுக்கு முன்பின் பெயர் அறிமுகம் இல்லாத ஒரு புதிய முன்னணியின் ஒரு பொதுக்கூட்டம், கொள்கை விளக்க பொதுக்கூட்டமாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகளின் இயக்கங்களின் கூட்டத்தை நீங்கள் கண்டிருப்பீர்கள், செவிமடுத்திருப்பீர்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் திரளோடு நடைபெறக்கூடிய கூட்டங்களும் நடந்திருக்கும். மிக பிரபலமான தலைவர்கள், தோழர்கள் பேசிய கூட்டங்களையும் நீங்கள் கவனித்திருப்பீர்கள். நாங்கள் ஒரு பெரும் லட்சியத்தோடு இந்த சிறிய கூட்டமாக இருந்தாலும் வரப்பிற்குள் ஒரு சிறுத்தை கூட்டமாக அரசியலில் எங்களை நினைத்துக் கொண்டு இந்த களத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஒரு அரசியல் கட்சி இயக்கம் எதற்காக தொடங்கப்படும்? அது ஒரு சிறிய அளவிலோ அல்லது முழுமையாகவோ ஒரு சமூக மாற்றத்தை எதிர்நோக்கி அது தொடங்கப்படும். அவ்வாறு நமக்கு அறிமுகமாகி இருக்கும் முதன்மையான முக்கியமான அரசியல் பிரிவுகள், அரசியல் தலைவர்கள், அரசியல் குழாம்கள், முகாம்கள் என்று நாம் சொல்லலாம். அவ்வகையில் பெருவாரியான முற்போக்கு இயக்கங்கள் சமூக மாற்றத்தை, சாதி ஒழிப்பை, ஒரு சமத்துவத்தை கோரக்கூடிய லட்சியத்தை இலக்காக வைத்து தொடங்கிய கூட்டங்கள், இயக்கங்கள், அமைப்புகள் அம்பேத்கரையும் பெரியாரையும் காரல் மார்க்சையும் முன்னிறுத்தி தொடங்கப்பட்ட இயக்கங்கள் நமக்கு தெரியும். அம்பேத்கரின் கொள்கைகள் என்ன? பெரியாரின் கொள்கைகள் என்ன? மார்க்சிய வழி என்ன? அதன் இலக்கு என்ன? இவை அனைத்தையும் விவரித்து பேசியுள்ளார்கள். அவர்களின் இலக்கை தனது இலக்காக கொண்டு பல்லாயிரக்கணக்கான இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன, இந்தியாவிலும் இருக்கின்றன. நாம் இவற்றில் கருத்தூன்றி பார்க்க வேண்டியது என்னவென்றால், அம்பேத்கரையோ பெரியாரையோ ஏன் காரல் மார்க்ஸ் மார்க்சிய கொள்கையோ கூட தாங்கள் வசதிக்கு அல்லது தங்களுக்கு தெரிந்த அளவில் யானை தடவும் குருடர்கள் போல என்பது ஒரு எதிர்மறையான உவமையாக இருந்தாலும் நேர்மறையாக சிந்தித்தால் கூட அது ஒரு குறிப்பிட்ட பகுதியை, பிரிவை முக்கியத்துவம் கொடுத்து அதன் முழுமையை இந்த இயக்கங்கள் வென்றெடுக்கவில்லை, அதன் இலக்கை நாம் இன்னும் அடையவில்லை என்பது கசப்பான உண்மை. நாம் ஏதோ ஒரு சிறு உரிமைகள் நாம் சாலையில் நடப்பதற்கு, ஒரு குறிப்பிட்ட குடும்ப அட்டையில் பெயர் சேர்ப்பதற்கு, அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையிலான ஒரு சிறு மனித உரிமைகள் தொடர்பான உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய அமைப்பாக கட்டியுள்ளோமா என்றால் இல்லை. நாம் சமூகத்தை முழுமையாக புரட்டி போடக்கூடிய, நாம் வாழ்கிற சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகளையும் அவலங்களையும் களையக்கூடிய ஒரு லட்சியத்தை, ஒரு மாற்றத்தை நாம் முதன்மையாக வைத்து, இலக்காக வைத்து களமாடுகிறோம். இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி முதலில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி என்பது, பொது உடைமை இயக்கம் என்பது தோழர் சிங்கார வேலர் அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த உழவர் உழைப்பாளர் கட்சி தான், இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சி தான். 1923 அன்று மே தினமாக மே 1ஆம் தேதி தொடங்கப்பட்ட அந்த கட்சி தான். அந்த கட்சியின் இலக்குதான், அந்த கட்சியின் கனவுதான் பிறகு வந்த அத்தனை பொதுவுடைமை கட்சிகளின் கனவும் இன்றைய தமிழ் மக்கள் உரிமை முன்னணியின் கனவும் கூட. ஆனால் நமது வழிமுறைகளில், நாம் இந்த சமூகத்தை பார்க்கிற பார்வையில், நமது செயல் திட்டத்தில் சில பிரிவுகள் உண்டு. நாம் பார்க்கிற பார்வையில் இருக்கக்கூடிய கருத்தில் இருந்து நாம் வந்த முடிவுகள் நம்மை வெவ்வேறு கிளைகளாக, பிரிவுகளாக பிரித்து விட்டது. நாம் முதலில் எப்படிப்பட்ட சமூகத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா இவ்வளவு அரசியல் கட்சிகள் தேவையில்லை, நாம் இவ்வளவு போராட வேண்டிய தேவையில்லை. நமக்கு நன்கு தெரிகிறது, யாராலும் மறுக்க முடியாது, சாதிய இழிவுகள் தொடர்கின்றன, சாதிய வன்கொடுமைகள் தொடர்கின்றன, பெண்ணிய ஒடுக்குமுறை தொடர்கின்றன, இப்படி பல்வேறு வகைப்பட்ட வர்க்க ஒடுக்குமுறை தொடர்கின்றன. அப்ப இவற்றுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய சமூக அமைப்பை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். அப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் நமக்கு அரசு அதிகாரம் வேண்டும். அந்த அரசு அதிகாரத்தை அடைந்தால் தான் இந்த சமூக மாற்றத்திற்கான வேலையை நாம் தொடங்க முடியும், தொடங்கி முடிக்க முடியும். அதுவரை இந்த அரசியல் அதிகாரத்தை அடையாத வரை நாம் சிற்சில கோரிக்கைகளை முன்னர் சொன்னது போல இருக்கக்கூடிய சிறு சிறு உரிமைகள், மனித உரிமைகள் போல சிறு சிறு உரிமைகளை வென்றெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் எப்படி இந்த சமூக அமைப்பு ஏற்றத்தாழ்வோடு சாதிய, மத, பெண்ணிய, அதாவது பால் பாகுபாடு, வர்க்க பாகுபாடு அனைத்தையும் கொண்டு ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு சமூக அமைப்பாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிகிறதோ, அதுபோல இன்னொரு உண்மையும் நமக்கு தெரிய வேண்டும். அந்த உண்மை என்னவென்றால், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவது என்றால் அது உண்மையான அரசின் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக இருக்க வேண்டும். அந்த உண்மையான அரசின் அதிகாரத்தை கைப்பற்றினால்தான் இந்த சமூக மாற்றத்தை, இந்த சமூக அவலத்தை மாற்றி புதிய சமூக மாற்றத்தை நாம் நிகழ்த்த முடியும். இன்று இருக்கக்கூடிய இந்த அரசமைப்பு, தமிழ்நாடு முதலமைச்சர் பதவி, பல்வேறு மாநிலங்களாக பிரிந்திருக்கக்கூடிய பல்வேறு முதலமைச்சர் அவர்களினுடைய தகுநிலை, அதிகாரம், நியமன பொறுப்பாக இருக்கக்கூடிய மத்திய அரசின், ஒன்றிய அரசின் கண்காணியாக செயல்படக்கூடிய ஆளுநர் பதவி உள்ளிட்டு இது எவ்வகையான அமைப்பாக, அரசியல் அமைப்பாக இருக்கிறது என்ற தெளிவும் நமக்கு வேண்டும். ஏனென்றால் அம்பேத்கரிய இயக்கங்கள், பெரியாரிய இயக்கங்கள், மார்க்சிய இயக்கங்கள் வெவ்வேறு வகையாக இவற்றை விளக்கப்படுத்துகின்றன. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்ற முழக்கம் எதை அதன் உட்பொருளாக கொண்டுள்ளது என்பதை கேள்வி எழுப்ப வேண்டும். அரசியல் அதிகாரத்தை திராவிட இயக்கங்கள் இன்றைய பொருளில் கைப்பற்றி 1967 இருந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிய நாம் இந்த சமூக மாற்றத்தை வென்றெடுத்து விட்டோமா, சமூக மாற்றம் நிகழ்ந்து விட்டதா என்றால் இல்லை. அப்ப நமக்கு என்ன புரியணும் அப்படின்னா, நாம் கைப்பற்ற வேண்டிய அரசு அதிகாரம், அரசியல் அதிகாரம் என்பது இதுவல்ல. திமுகவை நாம் ஆதரித்தோம். பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு ஒரு ஐக்கிய முன்னணியாக திமுக கூட்டணியை ஆதரிப்பதன் வழியாக நாம் பாசிச பாஜகவை வீழ்த்த முடியும் என்று நம்பினோம். அதை தமிழ்நாட்டு அளவில் உறுதி செய்தோம். இந்திய அளவில் அவர்கள் ஒரு ஊசலாட்ட நிலையில் இருக்கும் அளவிற்கு இந்திய அளவிலும் அது போன்ற ஒரு முன்னணி செயல்பட்டது, அது வெற்றியும் அடைந்தது. இது திமுகவை தனிப்பட்ட முறையில் அவர்களின் கொள்கையை ஆதரிப்பது இல்லை. திமுகவின் கொள்கையில், திராவிட கட்சிகளின் கொள்கையில், திராவிட இயக்கத்தின் கொள்கையில் கூட நமக்கு உடன்பாடானவையும் உண்டு, முரண்பாடானவையும் உண்டு.
சிக்கல் என்னவென்றால் திமுக காரர்கள் அல்லது முதல்வர் ஸ்டாலின் இவற்றை செய்ய முன்வர மாட்டார் என்றோ இவற்றை செய்ய விரும்ப மாட்டார் என்றோ குற்றம் சாட்டுவது எங்கள் பாணி அல்ல, பாதை அல்ல, எங்கள் புரிதல் அல்ல. ஒருவேளை அவருக்கு இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும், சாதியை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கூட அவரால் நிறைவேற்ற முடியாது என்ற உண்மையை உணர்ந்தவர்கள் இந்த தோழர்கள். இதன் பொருள் என்ன? நாம் ஒரு மிகப்பெரிய முற்போக்கு பாரம்பரியத்தின் வழிவந்தவர்கள். பெரியார் இயக்கத்தை பின்பற்றி தமிழ்நாட்டில் இயக்கங்கள் கண்டவர்கள். பெரியார் இயக்கத்தின் மிகப்பெரிய, பெரியாரின் சாதனை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இரண்டு விஷயங்கள் அரசியல் களத்தில், சமூக களத்தில் மொழிப்போர், இந்தி திணிப்பை அவர் இந்திய ஆதிக்கத்தின் சமஸ்கிருத திணிப்பாக, தமிழர்கள் மீதான மொழி திணிப்பாக மட்டும் அவர் பார்க்கவில்லை. அது தமிழர்களின் ஒட்டுமொத்த இனத்திற்கு எதிரான, மொத்த உரிமைக்கும் எதிரான ஒரு திணிப்பாக பார்த்து அந்த மொழிப்போர் 38இல் தொடங்கியது. திமுகவின் பெரும் பங்களிப்போடு 65, 68 வரையில் நடந்தது. ஆனால் அந்த மொழிப்போரின் பாரம்பரியத்திற்கு நாம் சொந்தம் கொண்டாடுகிறோம். அந்த மொழிப்போர் என்ன கோரிக்கையை முன்வைத்து தொடங்கப்பட்டது? தோழர் மகிழன் அவர்கள் சொன்னது போல அரசமைப்பின் 17வது உறுப்பை, 17வது பகுதியை கொளுத்தித்தானே அந்த போராட்டம் தொடங்கப்பட்டது. நாம் இரண்டு மிகப்பெரிய மொழிப்போரை நடத்தியவர்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறோமே, அந்த இலக்கினை நாம் அடைந்து விட்டோமா? 65 மொழிப்போர் இலக்கினை நாம் அடைந்து விட்டோமா? 38 மொழிப்போர் இலக்கினை நாம் அடைந்து விட்டோமா? அந்த போராட்டத்திற்கு பெருமைப்படுவது தவறில்லை தோழர்களே. ஆனால் அதன் இலக்கை நாம் இன்னும் அடையவில்லை என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உண்மையை புரிந்து கொண்டாலே ஒழிய இந்த இயக்கங்கள் தொடங்கப்பட்ட இலக்கினை அடைவதற்கான பாதையை நாம் செப்பனிட முடியாது. பெரியார் அவர்கள் அரசமைப்பை கொளுத்த சொல்லி போராட்டம் நடத்தினார். கொளுத்துவதற்கான காரணமாக இது சாதி காக்கும் அரசமைப்பாக இருக்கிறது, இது திருத்துவதற்கு தமிழினத்திற்கு வழிவகை இல்லை, உரிமை இல்லை என்ற காரணத்திற்காக நாம் கொளுத்துகிறோம் என்று சொன்னார். அப்படி என்ன காரணத்திற்காக அவர் கொளுத்தி அந்த போராட்டம் நடைபெற்றதோ அந்த இலக்கு நிறைவேற்றி விட்டதா? இன்றும் நவம்பர் மாதம் வந்துவிட்டால் அந்த தேதியை நாம் மிக சிறப்பாக பெருமையாக நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த இலக்கை அடையவில்லை என்பதை உணர்ந்துள்ளோமா? அந்த இலக்கினை செய்வதற்கு ஏதேனும் முன்னெடுப்புகள் நம்மிடம் இருக்கின்றனவா? செயல் திட்டங்கள் நம்மிடம் இருக்கின்றனவா? அப்ப மொழிப்போர் நடந்ததையும் அரசமைப்பு எரிக்கப்பட்டதையும் கொண்டாடுவதற்காக மட்டுமே இயக்கங்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டுகிறேன். அம்பேத்கரிய இயக்கங்கள் அண்மையில் ஏப்ரல் 14 அம்பேத்கர் பிறந்த நாளின் போது நாம் வழக்கமா பார்க்கிறோம். அம்பேத்கர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, வேறு நாளாக இருந்தாலும் சரி, அரசமைப்பின் சிற்பி, அரசமைப்பின் தந்தை கையில வந்து அரசமைப்பு அந்த புத்தகம் இல்லாம அம்பேத்கரை பார்க்கவே முடியாது. அது நமக்கு ஒரு வசதி. அவரை அரசமைப்பின் சிற்பி என்று ஒதுக்கி விடுவதால் நமக்கு ஒரு வசதி. ஏனென்றால் போராட வேண்டிய தேவையில்லை. அரசமைப்பு இயற்றிய குழுவின் தலைவராக இருந்த அதே அம்பேத்கர் தான் சில ஆண்டுகளுக்கு பிறகு அரசமைப்பை கொளுத்த வேண்டிய தேவை வந்தால் நான் கொளுத்துவேன் என்றும் சொன்னார். ஏன் சொன்னார்? அந்த அரசமைப்பினால் இந்த சமூகத்தை மாற்ற முடியாது, சாதியை ஒழிக்க முடியாது, நான் நினைத்த இலக்கினை அடைய முடியாது என்பதை அவர் பட்டறிவில் உணர்ந்து கொண்டார். அதற்காக நம்முடைய முழு நேர வேலையை பெரியார் சொன்னது போல அரசியலமைப்பு சட்டத்தின் அந்த குறிப்பிட்ட பிரிவை கொளுத்துவது, இந்தி திணிப்பை ஊக்குவிக்கக்கூடிய, இந்தி திணிப்பை அரசமைப்பில் பதிந்து வைக்கக்கூடிய அந்த 17வது பகுதியை கொளுத்துவதை பெரியார் அம்பேத்கர் சொன்னது போல அரசமைப்பை கொளுத்துவேன் என்று சொன்னதால் அவற்றை கொளுத்துவதையே நாம் முழுநேர வேலையாக கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் ஏன் அவ்வாறு சொன்னார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அம்பேத்கரின் கொள்கை என்ன? சாதி ஒழிப்பு. அரசமைப்பின் சிற்பி என்பது அம்பேத்கரின் பெருமை இல்லை. சாதி ஒழிப்பை கொள்கையாக கொண்டவர், அதற்காக களம் கண்டவர் என்பதுதான் அம்பேத்கருக்கு பெருமை, பெரியாருக்கு பெருமை. இந்த இந்திய சமூகம் சாதிய சமூகமாக இருக்கிறது. சாதி ஒழிப்பை முன்னெடுக்க வேண்டும். சாதி ஒழிப்பிற்கு இயக்கம் காண வேண்டும். இந்த சாதி ஒழிப்பை முழுமையடைய செய்ய வேண்டும் என்றால் அது tamilnadu viduthalai தான் சாத்தியம். தமிழ்நாட்டுக்கு இறைமை இருந்தால் தான் சாத்தியம். தமிழ்நாட்டுக்கு தன்னுரிமை இருந்தால் தான் சாத்தியம் என்ற உண்மையை சாதி ஒழிப்போடு இணைத்து களம் கண்டதுதான் பெரியாரின் பெருமை. ஆனால் பெரியாரை போற்றுகிற நாம், அம்பேத்கரை போற்றுகிற நாம், அவர்களின் இலக்கை நோக்கி செல்வதற்காக இயக்கம் கட்ட வேண்டுமே தவிர பிறந்த நாளுக்கும் நினைவு நாளுக்கும் வீர வணக்கம் செவ்வணக்கம் போடுவதற்காக நாம் இயக்கம் கட்டி அலைய வேண்டிய தேவை இல்லை. நாம் போற்றினாலும் தூற்றினாலும் அவர்கள் மாமேதைகள், பெரும் தலைவர்கள். அவர்களுக்கு யாரும் அவ்வளவு பெரிய அங்கீகாரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாசிச பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பெருங்கொடுமைகள் மத வழியில், இன வழியில், சாதி வழியில், மொழி வழியில் பெரும் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்றால் இந்த பிளவுகளை, இந்த பிரிவுகளை, இந்த பாகுபாடுகளை பாஜக, பாசிச பாஜக உருவாக்கி செய்கிறதா? ஏற்கனவே இருக்கக்கூடிய சாதிய மோதல்களை தூண்டி விடுகிறது, மத பிளவுகளை தூண்டி விடுகிறது, இனவழி ஒடுக்குமுறையை தூண்டி விடுகிறது என்று நாம் குற்றம் சாட்டலாம். அதில் பாஜக மிக தீவிரமாக இருக்கிறது என்று குற்றம் சாட்டலாம். ஆனால் இந்தியா, இந்திய சமூகம், தமிழ் சமூகம் அது அதனளவில் பிற்போக்காக, அது அதனளவில் சாதியை தனக்குள் கொண்டுள்ளதாக, அது அதனளவில் பெண்ணடிமை தனத்தை கொண்டுள்ளதாக உள்ளது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அரசமைப்பு, இந்த இந்திய சமூக அமைப்பு, இதன் மீது விமர்சனம் வைப்பதற்கு நாம் தயங்கக்கூடாது. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த மிகப்பெரிய மனித உரிமை போராளி, பொது உடைமை சிந்தனையாளர் VR Krishna Iyer அவர்களே இந்திய அரசமைப்பை விமர்சனம் செய்கிறார். To be unitary at the whim of union, to be federal at the pressure of center என்கிறார். இது நம்ம ரிபப்ளிக்க ஒரு குவாசி பெடரல் கெமலியனாக வைத்திருக்கிறது என்கிறார். அதாவது ஒன்றியம் நினைத்தால் ஒற்றையாட்சியாகவும், மையம் விரும்பிய நேரம் ஒரு கூட்டாட்சியாகவும், ஒரு அரைகுறை பச்சொந்தியாக இந்திய அரசமைப்பு, இந்திய குடியரசு இருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த VR Krishna Iyer அவர்கள் விமர்சிக்கும் பொழுது, இந்த அரசமைப்பு நம்மால் இயற்றப்படவில்லை என்றாலும் நமது பெயரால் இயற்றப்பட்ட அரசமைப்பு, நம்முடைய இன்ப துன்பங்களை முடிவு செய்யக்கூடிய அரசமைப்பு, நம்முடைய தனி மனித தேசிய இனங்களின் உரிமைகளை, எதிர்கால இலக்கினை, அதனுடைய தராதரத்தினை, எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அரசமைப்பை நாம் விமர்சனம் செய்வதில், அதில் மாற்றம் கோருவதில் என்ன தவறு? அரசமைப்பை திருத்தியதே இல்லையா? நூற்றுக்கணக்கான முறை திருத்தி விட்டோம் தானே. அப்ப அரசமைப்பை நாம் போற்றுவது, இப்ப நம்ம இந்த மாதிரி பேசுவதை தோழர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, இப்ப இந்த மேடை அமைச்சிருக்கோம், நம்ம இந்திய அரசமைப்பின் வழிபட்டு அந்த உரிமையை பயன்படுத்தித்தானே நமக்கு இந்த மேடையை அமைத்தி கொடுக்கிறார்கள், நமக்கு பேச்சுரிமை அதன் அடிப்படையிலே தானே இருக்கின்றன என்று நாம் எண்ணக்கூடும். ஆனால் இந்த இந்திய அரசமைப்பு உருவாக்கப்படுவதற்கு முன்பு காந்தியும் நேருவும் மேடைகள் போட்டு வாயை பொத்திக் கொண்டு அமர்ந்திருந்தார்கள். ஆகையால் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த உரிமைகள் அரசமைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உரிமைகள் மிக மகத்தானவை. ஏனென்றால் அது நம் முன்னோர்கள் ரத்தம் சிந்தி போராடி பெற்ற உரிமைகள். அது யாரும் நமக்கு பிச்சையாக போட்ட உரிமை அல்ல. அரசமைப்பை மாற்ற கோருவது கூட அவ்வாறு போராடி மாற்ற வேண்டும், மக்கள் திரள் ஜனநாயக போராட்டங்களின் வழியாக மாற்ற வேண்டும் என்றுதான் கேட்கிறோம். ஆனால் ஒன்று தெளிவு, தமிழ்நாடு, தமிழர்கள் அவர்கள் ஒரு தேசிய இனம் என்ற முறையில் அவர்களுக்கு தங்களை நிர்வாகம் செய்து கொள்ளக்கூடிய, தங்களை ஆளக்கூடிய தன்தீர் உரிமை, இறைமை அவர்களுக்கு இல்லாதவரை இந்த சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, வர்க்க விடுதலை இதெல்லாம் காணல் நீர்தான். சாதி ஒழிப்பு போராட்டங்கள் நடத்தி பல வெற்றிகளை நாம் ஈட்டி இருக்கலாம். அவை எல்லாமே உரிமை சார்ந்த போராட்டங்கள், தொழிற்சங்க போராட்டங்கள் போன்ற சில வெற்றிகளை நாம் ஈட்டி இருக்கலாம். ஆனால் முழுமையாக சாதியை முறித்து போட வேண்டும் என்றால், அப்படி ஒரு சமூக அமைப்பை நாம் கட்ட வேண்டும் என்றால் நமக்கு அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரம் தான் நாம் சொல்லக்கூடிய அரசியல் அதிகாரம். நாம் ஆட்சிக்கு வந்துட்டோம், நாம விரும்பக்கூடிய கட்சி ஆட்சியில் இருக்கிறது, அது முழுமையாக 100% நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று மனதார நினைக்கிறது. இதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் முடியவில்லை என்பதுதானே உண்மை. இடஒதுக்கீட்டை நம்மால் பாதுகாக்க முடிகிறதா? தமிழ்நாடு எல்லையை நம்மால் பாதுகாக்க முடிகிறதா? இவ்வளவு ஏன் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்ததற்காக விழா எடுக்கின்றோம், தமிழ்நாடு நாள் கொண்டாடுகின்றோம். தமிழ்நாடு உருவானதற்கு, எல்லையை வரைவு செய்ததற்கு ஒரு நாள் கொண்டாடுகிறோம். ஆனால் நாம் உறுதியாக சொல்ல முடியுமா, நாளை தமிழ்நாட்டின் பெயரை வேறு ஏதாவது ஒன்றாக வாயில் நுழையாத என்று வைக்கக்கூடிய ஒரு சமஸ்கிருத பெயரையோ வேறு ஏதாவது ஒன்று பெயராக நாளை மத்திய அரசு நினைத்தால் அதனுடைய பலத்தினால் முடியும். இதன் பொருள் என்ன? தமிழ்நாடு அரசுக்கு நாம் நம்பக்கூடிய இந்த அரசியல் அதிகாரத்திற்கு, அரசு அதிகாரத்திற்கு, முதல்வர் ஸ்டாலினுக்கு அதை காப்பாற்றக்கூடிய அதிகாரம் கிடையாது. இது பச்சை உண்மை. ஆனாலும் மாற்றாமல் தானே இருக்கிறார்கள் என்று கேட்கலாம். மாற்றாமல் இருப்பதற்கு முதல்வர் ஸ்டாலின் காரணம் இல்லை. அவர் பெரும்பான்மையில் வெற்றி பெற்று முதல்வராக அமர்ந்திருப்பது காரணம் இல்லை. அதற்கு காரணம் தமிழ்நாடு தமிழ்நாடாகவே இருக்கிறது என்பதற்கு காரணம் தமிழ் மக்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் கிளர்ந்தெழுவார்கள், எழுந்து போராடுவார்கள், இந்தியாவை கேள்வி கேட்பார்கள், டெல்லி ஆதிக்கத்தை கேட்பார்கள் என்ற காரணத்திற்காக தமிழ்நாடு இன்னும் பேரளவில் தமிழ்நாடாக இருக்கிறதே தவிர சட்டத்தில் அரசமைப்பில் தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்வதற்கு உரிமை இல்லை. இதுதான் உண்மை. அப்ப தமிழ் தேசிய விடுதலை என்பது, தமிழ் தேசிய அரசியல் என்பது இந்த அதிகாரங்களை பெறுவதுதானே தவிர முதல்வர் பதவிக்கு போட்டியிடுவது இல்லை. முதல்வர் பதவிக்கு போட்டியிடுவதால் தமிழ் தேசிய இனத்திற்கு புதிதாக ஒன்றும் யாரும் செய்துவிட முடியாது. இந்த தமிழ் தேசிய இனம் விடுதலை பெற்றால், தமிழ் தேசம் சமூக விடுதலை பெற வேண்டும் என்றால் அந்த உண்மையான அதிகாரம் இந்த தமிழ் தேசத்திற்கு வேண்டும், இந்த தமிழ் தேசிய விடுதலை வேண்டும். அந்த கண்ணோட்டத்தில் கட்டப்பட்ட முன்னணிதான் இந்த தமிழ் மக்கள் உரிமை முன்னணி. அதற்காக களம் காண தயாராக இருக்கும் இந்த இயக்கங்கள் தான் தமிழ் தேசிய விடுதலை இயக்கமும் தமிழ்நாடு பொது உடைமை கட்சியும் தமிழ் தேச மார்க்சிய கழகமும் ஆகும். அம்பேத்கர் இந்த அரசமைப்பு குறித்து பெரும் நம்பிக்கை வைத்திருந்தார். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்றால், சாதியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம், பல்வேறு சாதியாக பிளவுண்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் ஒரு தேசமாக இருக்கவே முடியாது என்கிறார். இது தமிழ் தேசத்திற்கும் பொருந்தும். ஒரு தமிழ் தேசம் என்றால் பல்வேறு சாதியாக பிரிந்து பிளவுண்டு கிடந்தால் அது தமிழ் தேசமாக உருப்பெறுமா என்றால் இல்லைதான். ஆனால் அந்த தமிழ் தேச விடுதலையும் இந்த சாதி ஒழிப்பு போராட்டமும் ஒரு புள்ளியில் இணைக்கப்பட்டாலே ஒழிய நாம் நம் இலக்கினை அடைய முடியாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதி ஒழிப்பு போராட்டமும் பெண்ணுரிமை போராட்டமும் மண்ணுரிமை போராட்டமும் இயற்கை வளங்களை காக்கக்கூடிய போராட்டங்களும் கல்வி உரிமை போராட்டங்களும் களத்தில் செழுமை பெற்று மக்களுக்கு உணர்வூட்டி அறிவூட்டி அணி திரட்டும் போதுதான் அவர்களுக்கு தெரியும் முழு அதிகாரம் இங்கில்லை, அது வேறு எங்கோ இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரிய வரும். அதுதான் நம் பாதை. தெலுங்கானா போராட்டம் ஒரு நில உரிமை போராட்டமாக தொடங்கியதுதான். ஆனால் அது ஒரு கட்டத்தில் இந்த ஆயுத போராட்டம் வழியாக, தெலுங்கானா போராட்டம் வழியாக மீட்கப்பட்ட நிலங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது, இந்திய அரச படைகளிலிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்று அவர்கள் முறையான முடிவெடுக்க தவறினார்கள். அந்த கோரிக்கை லேசாக மேலெழுந்த போதிலும் தெலுங்கானா ஆயுத போராட்டத்தை நடத்தி லட்சக்கணக்கான ஏக்கரை விடுவித்த அந்த தோழர்கள் என்ன செய்வது என்று திகைத்துள்ளார்கள். வரலாற்றை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இங்கிருந்து பசவப்புண்ணையா மாதிரி மூத்த தோழர்கள் ஸ்டாலினை சோவியத் ரஷ்யாவில் சென்று சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் கொடுமை என்னவென்றால் 1923 முதல் கம்யூனிஸ்ட் இயக்கம் கண்ட சிங்கார வேலர் அவர்கள் தன்னுரிமை குறித்து பேசியுள்ளார். அந்த நேரத்தில் இருந்த மூன்றாம் அகிலம், லெனின் தலைமையில் இருந்த மூன்றாம் அகிலம், அதற்கு முன்னால் சில ஆண்டுகளுக்கு முன்னால் லெனின் தலைமையில் இருந்த அந்த மூன்றாம் அகிலம் இந்த தன்தீர் உரிமை குறித்து மிக தீவிரமான விவாதங்களை நடத்தியுள்ளது. என் என் ராய் போன்ற தோழர்கள் அகில மாநாடுகளில் போய் கலந்துள்ளார்கள். அவர்களுக்கு அந்த கருத்துக்கள் இருந்திருக்கின்றன. எம் என் ராய்க்கும் சிங்கார வேலருக்கும் இருந்த தொடர்பு இந்த தன்தீர் உரிமை குறித்த கோரிக்கையை அவரை எழுப்ப வைத்திருக்கிறது. நாம் வரலாற்றில் படிப்பதற்கு வியத்தகு ஒரு செய்தி என்னவென்றால், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 1925 கான்பூர் மாநாட்டில் அந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கியது சிங்காரவேலர். அந்த மாநாட்டிலும் தன்தீர் உரிமை குறித்து சிங்காரவேலர் பேசியுள்ளார். இதுக்கு இணையாக சர்வதேச அளவில் நடந்து கொண்டிருந்த அந்த தன்தீர் உரிமை குறித்த விவாதங்கள் அவர்களுக்கு அந்த கோரிக்கையை எழுப்ப அவர்களுக்கு உந்துதலாக இருந்திருக்கின்றது. ஆனால் அதை களத்தில் செயல்படுத்துவதற்கு அந்த நேர சமூக அமைப்போ அரசியல் விழிப்புணர்வோ அந்த அளவிற்கு இல்லாமல் இருந்ததோ என்னவோ காரணம், அவர்கள் அதை முழுமையாக கூர்மையாக முன்னெடுத்து செல்லவில்லை. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், தமிழ்நாடு தன்னுடைய தன்தீர் உரிமையை வென்று கொள்ளாமல் சாதி ஒழிப்பு போராட்டமாக இருந்தாலும், பெண் விடுதலை போராட்டமாக இருந்தாலும், வர்க்க விடுதலையாக இருந்தாலும், போராட்ட களங்களில் நீங்கள் எத்தனை ஈகங்களை செய்து எவ்வளவு வெற்றியை ஈட்டினாலும் அது இலக்கினை அடையாது என்பது உண்மை. இந்த மெய்மையை உணர்ந்து கொண்டு சாதி ஒழிப்பு என்று பேசக்கூடிய தோழர்கள் கட்சிகள், பெண்ணுரிமை என்று பேசக்கூடிய தோழர்கள் கட்சிகள், பொதுவுடைமை என்று பேசக்கூடிய தோழர்கள் கட்சிகள் அதற்கான பாதையை சீராக தெளிவாக ஆய்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் முன்னணி அப்படி ஒரு பாதையை தேர்வு செய்திருக்கிறது. அப்படி ஒரு பாதையில் உங்களோடு நாங்கள் இணைவதற்கும் எங்களோடு நீங்கள் இணைவதற்கும் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.